நண்பர்களே, யமல் தீபகற்பம் வடக்கு ரஷ்யாவில் உள்ள ஒரு நீண்ட மெல்லிய நிலப்பரப்பாகும். இது ஆர்க்டிக் பெருங்கடலுக்கு சவால் விடுகிறது. இங்கே குளிர்காலம் ஒரு பருவம் அல்ல, இது ஒரு நிரந்தர நிலை. மாறாத சட்டம் போல குளிர் இங்கு ஆட்சி செய்கிறது. இந்த பிராந்தியத்தில் வெப்பநிலை -50 முதல் -60°C வரை குறைவது அசாதாரணமானது அல்ல. அங்குள்ள மக்களுக்கு இது ஒரு அன்றாட யதார்த்தம். இங்கே குளிர் உடலுக்கு முன் மூளையை பிடிக்கிறது. இந்த டன்ட்ரா பகுதியில் காற்றை தடுக்க காடுகள் இல்லை, பாதுகாக்க சுவர்கள் இல்லை, தவறுகளை அனுமதிக்க நகரங்கள் இல்லை. டன்ட்ரா என்பது ஆண்டு முழுவதும் தரை உறைந்திருக்கும் இடம். இங்கு மரங்கள் வளரவில்லை. வாழ்க்கை நேரடியாக வெளிப்புற சூழலை எதிர்கொள்ள வேண்டும். இங்கே மனிதன் திறந்த நிலத்தில் வாழ்கிறான். அங்கு வானம் மிக நெருக்கமாகவும் பூமி மிகவும் தொலைவில் இருப்பதாகவும் தெரிகிறது. இந்த பரந்த வெற்றிடத்தில்தான் நாடோடி நெனெட்ஸ் பழங்குடியினர் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வீடு ஒரு நிலையான இடம் அல்ல. இது ஒவ்வொரு சில வாரங்களுக்கும் அகற்றப்பட்டு மீண்டும் கட்டப்படும் ஒரு வாழ்க்கை முறை. அவர்களின் வாழ்க்கையின் மையம் ஒரு கட்டிடம் அல்ல, ஆனால் ஒரு கலைமான் கூட்டம். இது அவர்களின் உணவு, உடை மற்றும் போக்குவரத்து வழிமுறைகள் மட்டுமல்ல, அவர்களின் எதிர்காலமும் கூட. ஏனென்றால் கூட்டம் பாதுகாப்பாக இருந்தால் மட்டுமே அவர்களின் வாழ்க்கை நன்றாக தொடர முடியும். கூட்டம் பலவீனமடைந்தால் அது விலங்குகளுக்கு மட்டுமல்ல, முழு பழங்குடியினருக்கும் அச்சுறுத்தலாக மாறும். இங்கே ஒரு கலைமான் சோர்வு கூட ஒரு எச்சரிக்கையாகும். ஒரு தவறான முடிவு முழு பழங்குடியினரையும் ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும். இலையுதிர்காலம் முடிந்ததும் ஒரு கண்ணுக்கு தெரியாத கடிகாரம் நெனெட்ஸில் ஒலிக்கத் தொடங்குகிறது. இது நேரத்தை அளவிடுவதில்லை, ஆனால் சூழ்நிலைகளை அளவிடுகிறது. காற்றின் திசை, பனிமூட்டத்தின் வலிமை, கலைமான்களின் கால்களின் வேகம், இவை அனைத்தும் சேர்ந்து எப்போது முன்னேற வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்றன. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கிய இந்த பயணம் வெறும் ஒரு பாரம்பரியம் அல்ல, இது ஒரு வாழ்க்கை உத்தி. ஒவ்வொரு உயிரினத்தையும் பலவீனப்படுத்தும் பயங்கரமான இயக்கத்தை தக்கவைக்க ஒரு கவனமான முடிவு. இந்த இடம்பெயர்வு வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமானது அல்ல. கூடாரங்கள் அமைக்கப்பட்டு அகற்றப்படுகின்றன. ஒவ்வொரு முறையும் அதே மரக்கம்பங்கள், அதே கலைமான் தோள்கள், அதே கயிறுகள் பயன்படுத்தப்படுகின்றன. மாறும் ஒரே விஷயம் நிலம். ஒவ்வொரு முறையும் புதிய மண், ஒரு புதிய சவால். கூடாரம் கூம்பு வடிவத்தில் இருப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. அந்த வடிவம் காற்று உள்ளே சறுக்கிச் செல்ல அனுமதிக்கிறது. அது பனி விழுவதை பாதுகாக்கிறது. ஒரு சிறிய அடுப்பு உள்ளே எரிகிறது. நெருப்பு என்பது வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையிலான மெல்லிய கோடு. நெருப்பு எரியும் போது கூடாரத்திற்குள் வெப்பநிலை 20 டிகிரி வரை உயரும். நெருப்பு அணைந்தால் எல்லாம் சில நிமிடங்களில் உறைந்து போகத் தொடங்குகிறது. ஆனால் இந்த வெப்பம் நம்ப முடியாதது. இங்கே விறகுகளை கண்டுபிடிப்பது கடினம். ஒவ்வொரு குச்சிக்கும் ஒரு மதிப்பு உண்டு. ஒவ்வொரு தீப்பொறிக்கும் ஒரு பொறுப்பு உண்டு. ஒரு வலுவான காற்று கூட நெருப்பை அணைக்க முடியும். பின்னர் கூடார தோள்கள் கூட பாதுகாப்பற்றதாகிவிடும்.
ஆனால் உண்மையான ஆபத்து கூடாரத்திற்குள் அல்ல, வெளியே உள்ளது. ஒரு காலத்தில் பாதுகாப்பான பாதைகளாக இருந்த உறைந்த ஆறுகள் இப்போது ஏமாற்றத் தொடங்கியுள்ளன. காலநிலை மாறி வருகிறது. அதனுடன் பனியின் தன்மையும். ஒரு இடத்தில் அடுக்கு தடிமனாக இருக்கும் இடத்தில் அது மற்றொரு இடத்தில் கொடிய மெல்லியதாக இருக்கும். ஒரு தவறான அடியால் மனிதனும் கலைமான்களும் பனியின் கீழ் ஆழமான நீரில் மூழ்கலாம். அத்தகைய நீரில் உடல் வெப்பநிலை சில நிமிடங்களில் ஆவியாகிவிடும். அதனால்தான் இரவில் நதிகளை கடப்பது பெரும்பாலும் செய்யப்படுகிறது. வெப்பநிலை இன்னும் குறைவாகவும் பனி இன்னும் கடினமாகவும் இருக்கும்போது இருட்டில் இதை செய்கிறார்கள். இது விசித்திரமாக தோன்றும். குளிர் அதிகமாக இருந்தால் பாதுகாப்பு அதிகமாகும். ஆனால் டன்ட்ராவின் விதிகள் அப்படியே இருக்கும். இங்குள்ள லர்திகம் புத்தகங்களிலிருந்து பிறப்பதில்லை, அனுபவத்திலிருந்து பிறக்கிறது. அனுபவத்தின் தலைமுறைகள் காற்றின் சத்தத்தையும் பனியின் அமைதியையும் படிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இந்த பயணத்தில் மிக வேகமாக செல்வது பாதுகாப்பானது அல்ல, தாமதமாக வருவதும் நல்லதல்ல. ஒவ்வொரு முடிவும் மந்தை சரியான நேரத்தில் உணவை கண்டுபிடிக்கக்கூடிய இடத்தை அடைவதை பொறுத்தது. குளிர்காலத்தில் தரை அடர்ந்த பனியால் மூடப்பட்டிருக்கும். கலைமான்களின் முக்கிய உணவான லிச்சன் எங்கும் கண்டுபிடிக்க அவ்வளவு எளிதல்ல. ஏனென்றால் அவை பனியை தோண்டும் போது மட்டுமே அதை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் மழைக்கு பிறகு பனி மீண்டும் உறைந்தால் அது கல் போன்ற ஒரு அடுக்காக மாறிவிடும். வலிமையான கலைமான் கூட அத்தகைய அடுக்கை உடைக்க முடியாது. மாறிவரும் காலநிலை என்பது ஒரு சிரமம் மட்டுமல்ல, அது இருப்புக்கு அச்சுறுத்தலாகும். அதனால்தான் நெனெட்ஸ் நாடோடி வாழ்க்கை ஒரு காதல் யோசனை அல்ல, அது ஒரு தவிர்க்க முடியாதது. நண்பர்களே, கோடைக்காலம் கூட நெனெட்ஸ் மக்களுக்கு நிவாரணம் தருவதில்லை. கலைமான்கள் குளிருக்காகவே பிறந்தன. நீண்ட கோடைக்காலம் நீடிக்காது. அதிக வெப்பநிலை அவற்றை சோர்வடையச் செய்கிறது. அவை நோய்களுக்கு உள்ளாகின்றன. கூட்டம் தெற்கில் அதிக நேரம் தங்கினால் விலங்குகள் பொறுமையிழந்து கலைந்து செல்லத் தொடங்குகின்றன. அதனால்தான் நெனெட்ஸ் மீண்டும் வடக்கு நோக்கி நகர வேண்டும். அங்கு குளிர்ந்த காற்றும் பருவசேல மேய்ச்சல் நிலங்களும் அவர்களுக்கு காத்திருக்கிறது. இந்த நிலையான இயக்கம் அவர்களின் சமூகத்தையும் வடிவமைத்துள்ளது. நெனெட்ஸ்கள் பெரிய கிராமங்களில் வசிப்பதில்லை. அவர்கள் சிறிய குடும்ப குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கிடையே கிலோமீட்டர்கள் இருக்கலாம். இந்த தூரம் ஒரு விருப்பமல்ல, அது ஒரு தேவை. அனைவரும் ஒரே இடத்தில் தங்குவதற்கு டன்ட்ரா வளங்கள் போதாது. ஒவ்வொரு குழுவிற்கும் அதன் சொந்த பாதை, நேரம் மற்றும் வேகம் உண்டு. மற்றும் ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தலைவர் இருக்கிறார். பொதுவாக ஒரு வயதான மனிதர் இந்த குழுவின் தலைவராக செயல்படுகிறார். அவரது பலம் வயது அல்ல, அவரது அனுபவம். அவரது முடிவுகள் எழுதப்படவில்லை, ஆனால் யாரும் அவற்றை கேள்வி கேட்பதில்லை. ஏனென்றால் இங்கே சக்தி வார்த்தைகளிலிருந்து பிறப்பதில்லை, வாழ்க்கையிலிருந்து பிறக்கிறது. ஒரு தவறான முடிவு முழு குழுவையும் முடிவுக்கு கொண்டு வரும். ஒரு சரியான முடிவு அனைவரையும் மற்றொரு குளிர்காலத்தை கடக்க முடியும். நெனெட்ஸ்கள் நவீன ரஷ்யாவின் வரையறைகளுடன் தங்களை இணைத்துக் கொள்ளவில்லை. அவர்களுக்கு யமல்கள் ஒரு ஆட்சி நிலை அல்ல, அவர்கள் அவர்களின் மூதாதையர்களின் வழிகள், அந்த மந்தைகள் மற்றும் இருளில் உள்ள நெருப்பு, நாங்கள் சிறிது நேரம் நின்ற அந்த இரவுகளின் உயிருள்ள நினைவு. இங்கே கடிகாரமால் நேரத்தை அளவிட முடியாது. காற்று அனுமதிக்கும் போது பகல் தொடங்குகிறது. சூழ்நிலைகள் நம்மை சோர்வடையச் செய்யும் போது நாள் முடிகிறது. காற்று வெளிச்சமாக இருக்கும்போது யாரும் வெளியே செல்வதில்லை. ஆனால் அது ஆபத்தானது. இருட்டாக இருக்கும்போது வேலை தொடங்குகிறது. ஆனால் பனி உறுதியாக இருக்கும். நெனெட்ஸ்கள் நேரத்தை கட்டுப்படுத்துவதில்லை. அவர்கள் காலத்துடன் முகர்கிறார்கள். இந்த நிலைகள் நெனெட்ஸ்களுக்கு குறைந்த லர்திகத்தை கற்றுக் கொடுத்துள்ளது. ஆனால் இது ஒரு தத்துவம் அல்ல, ஆனால் வாழ பின்பற்ற வேண்டிய ஒரு விதி. இங்கே ஒவ்வொரு விஷயமும் அதன் தேவையை நிரூபிக்க வேண்டும். ஏனென்றால் ஏதாவது இனி பயனுள்ளதாக இல்லாவிட்டால் அது உடனடியாக அகற்றப்படுகிறது. ஏனென்றால் உங்களிடம் குறைவான பொருட்கள் இருந்தால் நீங்கள் வேகமாக நகர முடியும். நீங்கள் வேகமாக நகரும்போது நீங்கள் பாதுகாப்பர். வெளியிலிருந்து பார்த்தால் யமல் உலகம் வெற்றிடமாக தெரிகிறது, உயிரற்றதாக தெரிகிறது. ஆனால் அந்த வெற்றிடத்தில் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளது. ஒருவருக்கொருவர் நம்பிக்கை. எழுதப்படாத விதிகளை ஒவ்வொரு மூச்சிலும் நினைவில் வைக்கப்படுகின்றன. இந்த உறைந்த நிலத்தில் வாழ்க்கை ஒரு நபரின் தைரியத்துடன் தொடராது. வார்த்தைகளின் தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் சாந்தியான ஒத்துழைப்புடன் அது முன்னேறுகிறது. அதுதான் யமலின் உண்மையான இயல்பு. ஆனால் இந்த உண்மைக்குள் இன்னொரு அடுக்கு உள்ளது. வெளியாட்களுக்கு இது மிகவும் சங்கடமாக தெரிகிறது. அதுதான் உணவு. இங்கே உணவு என்பது சுவை அல்லது ஆசை சார்ந்தது அல்ல. உடலை உயிரோடு வைக்கிறதற்கு ஒரு பிரச்சிசமான கணக்கீடு. இங்கே மாதங்கள் கணக்கில் எதுவும் வளராது. பச்சுமை முற்றிலுமாக மறைந்து போகும்போது நெனெட்ஸ்கள் இறைச்சியை சார்ந்திருக்கிறார்கள். எனவே கலைமான் இறைச்சியை சார்ந்திருக்கிறார்கள். அவற்றை சுமந்து செல்லும் விலங்கின் இரத்த இறைச்சி, அதன் தோல் அவர்களுக்கு குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. அவர்களுக்கு சுவாசத்தை மட்டுமல்ல, இந்த பனி பாலைவனத்தில் நடக்க வலிமையும் தருகிறது. கலைமானின் இறைச்சி இன்னும் சூடாக இருக்கும்போது படுகொலை செய்யப்பட்டு உண்ணப்படுவதைக் கண்டு வெளியுலகம் அதிர்ச்சி அடைகிறது. அவர்களுக்கு இது குரூரமானது மற்றும் இயற்கையானது என்று தோன்றுகிறது. ஆனால் அது பைத்தியக்காரத்தனம் அல்ல, வன்முறையும் அல்ல. இது கடும் குளிரை எதிர்கொண்டு பிறக்கும் ஒரு உயிருள்ள ஞானம். பச்சை இறைச்சி உடலுக்கு உடனடியான ஆற்றலையும் கொழுப்பையும் உள்ளிலிருந்து அரவணைப்பையும் தருகிறது. இது உணவுக்கும் மரணத்திற்கும் இடையிலான தூரத்தை கிட்டத்தட்ட அழிக்கிறது. வாழ்க்கை ஒரு சூப்பர் மார்க்கெட் அடுக்கிலிருந்து வருவதில்லை, ஆனால் ஒரு உயிரினத்திலிருந்து வருகிறது என்பதை நெனெட்ஸ் குழந்தைகள் விரைவாக புரிந்து கொள்கிறார்கள். நீரை பற்றி பேசினால், உணவு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமான கேள்வி நீரும். குளிர்காலத்தில் நதிகள் கல்லாக மாறிவிடும். கிணறுகள் இல்லை. ஒவ்வொரு நாளும் பனியிலிருந்து நீர் தயாரிக்கப்படுகிறது. பெரிய பாத்திரங்களில் பனியை வைத்து நெருப்பில் உருக்கி கொதிக்க வைக்கிறார்கள். அப்படியிருந்தும் ஒரு பெரிய பாத்திரத்திலிருந்து மிக குறைந்த அளவு நீர் மட்டுமே வருகிறது. அதனால்தான் ஒவ்வொரு துளியும் கணக்கிடப்படுகிறது. குளிப்பது அரிது. உங்கள் உடலை நனைப்பது ஆபத்தானது. ஏனென்றால் ஈரப்பதம் வெப்பத்தின் எதிரி. இங்கே தூய்மைக்கு வேறு வரையறை உள்ளது. ஆடைகள் துவைக்கப்படுவதில்லை, அவை பனியால் உலர்த்தப்படுகின்றன.
ஈரமான ஆடைகள் சில மணி நேரங்களில் உடலை சேதப்படுத்தும். அதனால்தான் அவர்கள் 4 முதல் 6 அடுக்கு ஆடைகளை அணிவார்கள். இங்கே நாள் ஓய்வெடுப்பதில்லை. ஏனென்றால் இங்கே தூக்கம் கூட ஒரு வகையான விதி. கூடாரத்திற்குள் எல்லாரும் நெருப்பை சுற்றி குவிந்துள்ளனர். முதியவர்களும் குழந்தைகளும் நெருப்பிற்கு மிக அருகில் உள்ளனர். ஏனென்றால் அவர்களின் உடல் வெப்பம் விரைவாக குறைகிறது. பெண்கள் பொதுவாக லேசான தூக்கத்தில் இருப்பார்கள். நெருப்பு குறையும் போது முதலில் கவனிப்பவர்கள் அவர்கள்தான். நெருப்பு அணைந்தால் கூடாரத்திற்குள் வெப்பநிலை சில நிமிடங்களில் பூஜ்ஜியத்திற்கு கீழே குறைகிறது. அதனால்தான் இங்கே பூட்ஸ் அணிந்து தூங்குவது அசாதாரணமானது அல்ல, இது அவசியம். புயல் வீசும் இரவுகளில் பெண்கள் முழு உடையுடன் தூங்குகிறார்கள். வாழ்க்கை பொதுவாக பெண்களை சுற்றியே சுழல்கிறது. எனவே எதிர்பாராத விதமாக வெளியே செல்ல வேண்டியிருந்தால் அவர்கள் தயாராக இருக்க முடியும். காலையில் முதலில் எழும்பவர்கள் அவர்கள்தான். நெருப்பை மூட்டுவது, உணவு சமைப்பது, குழந்தைகளை கவனிப்பது மற்றும் தோள்களை தைப்பது. இவை இங்கே வீட்டு வேலைகள் மட்டுமல்ல, இவை உயிர்காக்கும் செயல்பாடுகள். தையலில் ஒரு சிறிய துளை கூட மரணத்தை மிரிக்கும். இடம்பெயர்வின் போது ஆண்கள் கலைமான் சவாரி படகுகளை தயாரிக்கிறார்கள். பெண்கள் கூடாரத்தை ஒன்று சேர்க்கிறார்கள். ஒவ்வொரு கயிறும் ஒவ்வொரு தோலும் சரியான இடத்தில் வைக்கப்பட வேண்டும். ஒரு சிறிய தவறு பயணத்தை ஆபத்தானதாக மாற்றும். நெனெட்ஸ் நாடோடி மக்களிடையே பெண்கள் பெரும்பாலும் ஆண்களை இரவில் தங்க அழைக்கிறார்கள். குளிரிலிருந்து தங்களை பாதுகாப்பதும் பரஸ்பர உறவுகள் மூலம் பழங்குடியினரின் தொடர்ச்சியை உறுதி செய்வதும் இதன் நோக்கம். இங்குள்ள குழந்தைகள் இந்த சூழலில் வளர்கிறார்கள். சிறுவயதிலிருந்தே பனியை எவ்வாறு நகர்த்துவது மற்றும் விலங்குகளை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதை கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு காலம் வருகிறது. குழந்தைகளுக்கு 6 அல்லது 7 வயது இருக்கும்போது ஒரு ஹெலிகாப்டர் வந்து அவர்களை உறைவிடப் பள்ளிகளுக்கு அழைத்துச் செல்கிறது. அங்கு அறைகள் சூடாக இருக்கும். எல்லாமே சரியான நேரத்தில் செய்யப்படும். மொழியும் மாறுகிறது. குழந்தைகள் படிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காற்றை படிக்கவோ அல்லது மெல்லிய கோட்டின் வளைவை அடையாளம் காணவோ கற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் விடுமுறையிலிருந்து திரும்பும்போது கூடாரத்தில் குளிர் அவர்களுக்கு விசித்திரமாக தெரிகிறது. பெற்றோர் அமைதியாக பார்க்கிறார்கள். கல்வி முக்கியமானது. ஆனால் இந்த வாழ்க்கையில் அதற்கு எந்த மதிப்பும் இல்லை. இங்கே காயம் மிக விரைவாக மோசமடைகிறது. அருகில் மருத்துவமனை இல்லை. தேவையான உதவி குடும்பத்திற்குள் பெறப்படுகிறது. அவர்கள் தோலில் கட்டுப்போட்டு உடலை கொழுப்பால் சூடாக வைத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவரை உயிருடன் வைத்திருக்க இது ஒரு முயற்சி. சில நேரங்களில் உதவி பெறப்படுகிறது, சில நேரங்களில் இல்லை. குளிர்காலத்தில் இறந்தவர்களை அடக்கம் செய்வது சாத்தியமில்லை. ஏனென்றால் தரை கல் போல உறைந்திருக்கும். மரணம் இங்கே அறிமுகத்திற்கான ஒரு வாய்ப்பு. நெனெட்டின் வாழ்க்கை ஒரு கடுமையான யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்வதை அடிப்படையாக கொண்டது. மனிதன் இயற்கையின் எஜமானன் அல்ல, ஆனால் ஒரு விருந்தினர் மட்டுமே. விருந்தினரின் விதிகள் பின்பற்றப்பட வேண்டும். ஒருவேளை அதனால்தான் அவர்களின் உலகம் நம்மை தொந்தரவு செய்கிறது.
ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் ஒரு கணக்கீடு இருக்கிறது. உணவு, அரவணைப்பு, நேரம், வாழ்க்கை கூட வேறு வேறு. இப்போது கேள்வி நெனெட்டுகளைப் போல வாழ முடியுமா இல்லையா என்பதல்ல. நம் வாழ்க்கையில் எவ்வளவு வசதிக்காக மட்டுமே, எவ்வளவு உண்மையில் அவசியம் என்பதுதான் கேள்வி. நாளை சாலைகள், கடைகள், மொபைல், மின்சாரம் அனைத்தும் மறைந்துவிட்டால் உயிர் வாழ நாம் என்ன சேமிப்போம்? இந்த கேள்விக்கு அமைதியாக இருக்காதீர்கள். உங்கள் பதிலை கீழே எழுதுங்கள். செல்வதற்கு முன் வீடியோவை லைக் செய்து, ஷேர் செய்து, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.